தமிழக வெற்றிக் கழகத்தின் மூலம் 2026 சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கப் போகும் விஜய் தற்போது புதிய திட்டம் ஒன்றை மக்களுக்காக தீட்டியிருக்கிறார். மாநில நிர்வாகிகள் நியமனம், மாவட்ட தலைவர்கள் நியமனம், அடிக்கடி ஆலோசனை, மாணவர்களுக்கு திட்ட உதவிகள் வழங்குவது என தொடர்ந்து திட்டமிட்டு தனது அரசியல் பயணத்தை தொடங்கிய விஜய் ஒரு வழியாக கட்சி பெயரையும் அறிவித்தார். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் நடிகர் விஜய் புதிய கட்சி தொடங்கியுள்ளார். ஏற்கனவே விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பில் படிப்பகங்கள், சட்ட உதவி மையங்கள் செயல்பட்டு வருகிறது. இதற்கிடையே ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் காவல் நிலையத்திற்கு 2 வழக்கறிஞர்கள் என பொதுமக்களுக்கு வழக்கறிஞர் சேவையை வழங்க நடிகர் விஜய் திட்டமிட்டுள்ளார். மாவட்ட அளவில் அனைத்து மாவட்டங்களிலும் 10 சிறந்த வழக்கறிஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை கட்சி சார்பில் மக்களுக்கு இலவச சட்ட உதவி வழங்க திட்டமிட்டு இருக்கிறார். கட்சி பிரச்சனை மட்டுமல்லாது மக்களுக்கு செய்யவும் சட்ட உதவி வழங்கவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஏழை எளிய வசதி வாய்ப்பு இல்லாத பொதுமக்கள் தமிழக வெற்றிக்கழக வழக்கறிஞர்களை அணுகும் போது அவர்கள் சட்ட உதவிகளை வழங்குவார்கள்.
Order, order, order. Mister Surya, இலவச சட்ட மையங்கிற பேர்ல நீங்க தீவிரவாதிகளை உருவாக்குறீங்கன்னு உங்க மேல குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? சொல்லுங்க மிஸ்டர் சூர்யா.
ஜட்ஜு கேக்குறாருல, சொல்லுங்க சூர்யா.
சொல்லுங்க சூர்யா.
இந்த கோர்ட்ல நீங்க கொடுக்கிற தீர்ப்பு தான் இறுதியானதா?
ஆமா, இந்த கோர்ட்ல நான் கொடுக்கிற தீர்ப்பு தான் இறுதியானது.
நான் குற்றவாளின்னு இந்த கோர்ட்ல தீர்ப்பளிக்கப்பட்டதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல நான் அப்பீல் பண்ணா எனக்கு விடுதலை கிடைக்குமா?
அப்கோர்ஸ், நீங்க விடுதலையாக வாய்ப்பு இருக்கு.
இந்த கோர்ட்ல குற்றவாளின்னு தீர்ப்பளிக்கப்பட்டவன் மேல் கோர்ட்ல விடுதலையாக வாய்ப்பு இருக்குன்னா இந்த கோர்ட் எதுக்கு, நீங்க எதுக்கு, நான் எதுக்கு, இந்த வக்கீலுங்க எதுக்கு? வழக்கு ஒண்ணு, தீர்ப்பு ரெண்டா? அப்படி ரெண்டு தீர்ப்பு வருதுன்னா சட்டத்திலயும் நீதித்துறையிலயும் ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். ஹை கோர்ட் சென்னையில, சுப்ரீம் கோர்ட் டெல்லியில. பணம் இருக்கிறவன் எங்க வேணாலும் போய் வாதாடி ஜெயிக்க முடியும். ஏழைங்களால முடியுமா யாரோன்னு? ஒரு கேஸ ஒரு கோர்ட்ல ஒரு முறைக்கு 100 முறை வேணாலும் விசாரிங்க, ஆனா தீர்ப்பு ஒன்னா தான் இருக்கணும். குற்றங்கள் திருத்தப்படணுமே தவிர தீர்ப்புகள் திருத்தப்படக்கூடாது யாரோனர்.
சூப்பர் தலைவா. ஆர்டர்.
என் மேல குற்றம் சாட்டி இப்ப இந்த கூண்டு நிறுத்திருக்கீங்க. நான் செஞ்ச குற்றம் என்ன தெரியுமா? சார் ஒரு நிமிஷம். பலவந்தமா ஒரு பொண்ணை கெடுத்தா அதுக்கு என்ன செக்ஷன் சார்?
அண்ணா, நீங்க சொல்லுங்க.
IPC 376.
Sir, கலப்பட தடுப்பு சட்டம் செக்ஷன் என்ன, வருஷம் என்னன்னு சொல்ல முடியுமா சார்? சார், உங்களை தான்.
செக்ஷன் 12. தப்பு சார். செக்ஷன் 16, வருஷம் 1954.
இதுதான் சார் நான் பண்ண தப்பு. புத்தகத்துல இருந்த சட்டத்தை பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இலவசமா சட்ட மையத்தை ஏற்படுத்தினேன். Your honour, மக்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக தான் கோர்ட்டும் போலீஸும் இருக்கு. ஆனா அதை மதிக்க வேண்டிய மக்களே அந்த படிவாசல மிதிக்க பயப்படுறாங்க. ஏன்? எதனால அந்த பயம்? போலீஸ்னா போய் கேஸ் போடுவான், கோர்ட்னா வாய்தா போட்டுருவான். ஜட்ஜி வரலையா வாய்தா, வக்கீல் வரலையா வாய்தா, கட்சிக்காரன் வரலையா வாய்தா, சாட்சிக்காரன் வரலையா வாய்தா. இப்படி வாய்தா வாய்தான் 3 மாசத்துல முடிய வேண்டிய கேஸ் 30 வருஷம் ஆகுது. ஜட்ஜுக்கு சம்பளம், வக்கீலுக்கு ஃபீஸ், வழக்கு போட்டவனுக்கு
வாய்தா.
இப்படி வாய்தாலே வாழ்க்கை முடிஞ்சு போனவங்க நிறைய பேர் your honour. நம் இந்திய திருநாட்டின் சிவில் வழக்கில் வாதியும் இறந்து விடுவான், பிரதிவாதியும் இறந்து விடுவான், வாய்தா மட்டும் அடுத்த மாதம். இது நான் சொல்லல, பாதிக்கப்பட்ட ஒருத்தர் எழுதின கவிதை. உண்மையிலேயே இதுதான் இன்னைக்கு நிலைமை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?